குலதெய்வம் கோயில்கிட்ட போய் மிதிச்சுட்டு வர்றது நல்லது. பொங்கல் வைக்க முடியல, அவசரமாக போயிட்டு வந்துட்டேன் ஐயா, ஒரு கிலோ வெல்லத்தை வாங்கி கோயிலில் வச்சுட்டு வந்துடுங்க, அவர்கிட்ட சேர்த்துட்டு வந்துடுங்க. அங்கே இருக்கக்கூடிய பூசாரிகள் அந்த வெல்லத்தை பொங்கலில் சேர்த்துட்டா கூட நமக்கு அந்த புண்ணியம் கிடைச்சிடும். அப்போ இந்த குலதெய்வத்திற்கு நமக்கும் இருக்கக்கூடிய இணைப்பு பாலம் இருக்கிறதே, அதுதான் நம்மை பொருளாதாரத்திலும் குழந்தை பாக்கியம் இல்லைங்கிற பிரச்சனையிலும் வாழ்வாதாரத்தில் போராட்டம் இல்லாத வாழ்க்கையும் யாருக்கும் விபத்து கண்டங்கள் ஏற்படாத வகையிலும் பாதுகாக்கக்கூடிய ஒரே தெய்வம் நாம் வணங்கக்கூடிய குலதெய்வம். குலதெய்வத்தை பற்றியே நினைக்க மாட்டேன், குலதெய்வத்தை பற்றியே பேச மாட்டேன். அது ஏதோ சொன்னாங்க, நிறைய பேருக்கு குலசாமியே தெரியலைங்கிற நிலையெல்லாம் இருக்கு இன்னைக்கு. சார் எங்கேயோ இருந்து எங்கள் பேரன் போட்டான் வந்துட்டான், என்ன சாமினே தெரியல, பக்கத்தில் இருக்கக்கூடிய முனியாவை காளியை கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களா இருக்காங்க. குலசாமியே தெரியல, அப்புறம் எங்கே போய் குலசாமியை கும்பிடுறது? குலதெய்வம் தெரியாதவர்கள் ஒரு வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு ஏரி குளத்துல குளிச்சுட்டு ஒரு கைப்பிடி மண் எடுத்து ஒரு சிகப்பு துணியில வச்சு முடிச்சு சாமி படத்தில் கொண்டு வந்து வச்சுக்கிட்டு சந்தனங்குங்குமம் பொட்டு வச்சு தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாளைக்கு என்னுடைய குலதெய்வமே வான்னு விளக்கேற்றுங்க, வழிபாடு பண்ணுங்க. குலதெய்வம் எங்கே இருந்தாலும் உங்கள்கிட்ட வந்துடும். நான் இங்கே இருக்கேன்னு சொல்லும், அல்லது யார் மூலமாக தெரிஞ்சிடும். குலதெய்வத்தை கண்டுபிடிப்பதற்கான எளிமையான வழிமுறைகளும் அதுதான். ஆக நான் உங்கள்கிட்ட கேட்கறது, இந்த காது குத்துறது குலசாமி கோயிலில் குத்தணுமா மகாலில் குத்தணுமா? அது நிறைய பேர் சந்தேகம். ஐயா நான் வந்து குலசாமி கோயிலில் போய் சாமியை கும்பிட்டு வந்து காது வந்து நான் மகாலில் வச்சு குத்த போகிறேன். நிறைய கேட்குறீங்க, நிறைய சொல்கிறீங்க. அதற்கான பதில் தான் இது. நீங்கள் குலசாமி கோயிலில் வச்சு காது குத்தணுங்கிற விஷயத்த ஏங்க டீசெண்டாக பண்ண நினைக்கிறீங்க? ம் நம்ம குழந்தை, நாம் பெற்ற குழந்தை நம்ம மேலே ஒன்று கடிச்சாலும் என்ன பண்ணாலும் அது நம்ம குழந்தைன்னு தொடச்சி கழுவத்தானே செய்வோம். அது அசிங்கம் நினைப்போமா? குலசாமி அப்படிதாங்க. நம் குலத்துக்கு முதல் கடவுள், குலம் தழைப்பதற்கு உதவி செய்யும் கடவுள், இந்த குலத்தை வளர்க்கும் கடவுள், இந்த குலத்தின் மீது அன்பு செலுத்தும் கடவுள். இந்த குலம் தழைக்கணும், அந்த குடும்ப வளர்ச்சி அடையணும், அந்த குடும்பத்தில் திருமணம் நடக்கணும், அந்த குடும்பத்தில் விபத்துகளோ கண்டங்களோ நடக்கக்கூடாது, நீண்ட ஆயுளோடு இருக்கணும், அந்த குழந்தைகளுக்கெல்லாம் குழந்தைகள் இருக்கணும், பொருளாதாரத்தில் கஷ்டப்படக்கூடாது, மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் அந்த குடும்பங்கள் இருக்கணும் அப்படிங்கிறத கொடுக்கக்கூடிய தெய்வமே குலதெய்வம் தான்.
அப்போ அந்த அந்த குலதெய்வத்தில் போய் ஒரு முடி போட்டு காது குத்துறதுக்கு இவ்வளவு யோசனையா, இவ்வளவு கேள்விகளா? குலதெய்வம் கோவிலில் காது குத்தன்னு நினைச்சு அது காட்டுக்குள்ள இருக்கு சார். காட்டுக்குள்ள இருந்தா பெற்றவங்களை தூக்கி போற்ற முடியுமா சார்? எங்கிருந்தாலும் நம்ம இந்த இந்த உலகத்துல கொடுத்தவங்க நம்ம பெற்றவங்க. பெற்றவங்களை மறக்க முடியுமா? அவர் இல்லாமல் நம்ம வர முடியுமா? ஆக நம்முடைய சந்ததிகளை, நம்முடைய வாரிசுகளை, நம்முடைய நம்முடைய ஒவ்வொரு வம்சாவளிகளையும் வளர்த்தெடுத்தது என்பது நம் குலதெய்வம் என்பதை நாம் மறந்துவிட முடியாது. ஆக உங்களை யாருக்கு வேணாலும் குழந்தை பிறந்திருந்தா, உங்களுடைய குழந்தையா இருக்கலாம், உங்க தம்பியோட குழந்தையா இருக்கலாம், உங்க அண்ணனோட குழந்தை, யாரோட குழந்தையா இருக்கலாம், குலதெய்வம் கோயிலில் மொட்டையடிச்சு பொங்கல் வச்சு காது குத்துறதை செஞ்சுட்டு அதற்கப்புறம் நீங்கள் அவர்களுக்கு என்ன சடங்கு வேணாலும் செய்யுங்க. இது முக்கியமான சடங்கு, உத்தமமான சடங்கு, கண்டிப்பாக செய்ய வேண்டிய சடங்கு. அப்போ இந்த குலதெய்வம் கோயிலில் இந்த சடங்கை நீங்கள் செஞ்சீங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிச்சிட முடியும், வாழ்வாதாரத்தில் பொருளாதாரத்தில் வளர்ந்துட முடியும். உங்களுடைய செயல்பாடும் திட்டங்களும் இந்த சமூகத்தில் அங்கு அங்கீகரிக்கப்படும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்கள் பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாம் முக்கியமான விஷயங்களா இருக்கு, அது மக்களை போய் சேர்கிறதான்னு தெரியலைங்க ஐயா. அதை பற்றி எனக்கு இல்லை. என்னை பொறுத்தவரையில நீங்கள் முடிஞ்சால் ஷேர் பண்ணி விடுங்க மக்களுக்கு போட்டு எல்லாருக்கும். என்னை பொறுத்தவரையில இதை கேட்டுட்டு பத்து பேர் பலன் அடைஞ்சாலும் எனக்கு சந்தோஷம்தான், மகிழ்ச்சி தான். பத்து பேர் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இதை ஃபாலோ பண்ணி நீங்கள் வாழ்.